பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய ரெண்டாவது ப்ரோமோ இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த பிக் பாஸ் வீட்டில் குருப்பீசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பவானி ரெட்டி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை நிரூபிக்கும் வகையில் தான் இந்த ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. அக்ஷரா ரெட்டி வந்து கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான விஷயங்கள், சங்கடமான விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறாங்க. அவங்க ஷேர் பண்ண அந்த விஷயத்துக்கு பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற போட்டியாளர்கள் எல்லாருமே ஹார்ட், லைக் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதில் குறிப்பாக ஒரு 3 பேர், நிரோப், பிரியங்கா, அபிஷேக், இவங்க 3 பேர் மட்டும் டிஸ்லைக் வந்து கொடுக்குறாங்க. இந்த டிஸ்லைக் கொடுத்து முடிச்சுட்டு அவங்க 2 பேரும் வெளியில் வந்து உட்காந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வந்த ப்ரொமோவில் ஒரு 3 பேர் உட்காந்து பேசினாங்க. இப்போது ரெண்டாவது ப்ரொமோவில் அடுத்த 3 பேர் வந்து உட்காந்து பேசுகிறாங்க. இந்த 2 குரூப்லையும் அபிஷேக் வந்து இருக்கிறாரு. ஸோ அபிஷேக் வந்து எல்லா ப்ரொமோலையும் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கிறாரு. ஸோ இப்போது இதில் பிரியங்கா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கேங்க்கு மேலே நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக வெறி ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணலை, எதேச்சியாக நடந்த ஒரு விஷயந்தான், எனக்கு ஒன்றும் இதில் பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா வந்து சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த குரூப் வந்து பிரிய தான் போகுது, இதை பார்த்தா மற்றவங்களுக்கு டபுள் டமாக்கா மாதிரி கொண்டாட்டமாக இருக்க போது பாருங்க அப்படிங்கிற மாதிரி அபிஷேக் வந்து சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே நிரோப் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதான் இந்த வாரம் இவன் வந்து எலிமினேட் ஆகிடுவான்ல, அதனால தான் இப்படி பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. கலகலன்னு சிரிக்கிறாங்க. இந்த ப்ரொமோ வந்து முடியுது. அதாவது நேற்றைய எபிசோடில் பவானி ரெட்டி வந்து ஒரு சில விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வீட்டில் வந்து குருப்பீசம் வந்து இருக்குது, ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போது அதுதான் கரெக்டாக இருக்குது. பிரியங்கா, நிரோப், அபிஷேக் இவங்கெல்லாம் ஒரு குரூப் மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் உள்ள இன்னொரு டீம் வந்து உட்காந்து பேசுகிறாங்க. அங்கங்கே உட்காந்து புரளி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இப்போ வந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் இந்த வாரத்திலிருந்து அடுத்தடுத்து நிறைய சண்டைகளை வந்து நம்ம பார்க்க தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், இந்த அபிஷேக் பார்த்தீங்கன்னா காலையில் நடந்த அந்த குரூப்லையும் அவர் இருந்தார், இப்போ நடந்த அந்த குரூப்லையும் அவர் வந்து இருக்கிறாரு. ஸோ அபிஷேக் வந்து இன்னும் போக போக கடைசி ஏதாச்சும் ஒரு பொருளி பேசி மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறாரு. இதுதான் நடக்க போகுது அப்படின்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.